எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொது வாழ்வில் நாட்டம் கொண்ட இவர் என் நேரமும் முருகப்பெருமான் மற்றும் அவரோட பெருமைகளை கூறும் கதைகளையே அனைவர்கிட்டையும் சொல்லி அனுதினமும் கடவுளுக்கு பணியாற்றி வந்தாருன்னே சொல்லலாங்க. அவர் தான் கணக்கன்பட்டி சித்தர் ஐயா. பச்சை நிறம் கொண்ட உடைகளை மட்டுமே எப்போதும் விரும்பி அணிவது இவங்களோட பழக்கன்னே சொல்லலாங்க. மேலும் அவருடைய கையில் ஒரு அழுக்கு மூட்டையை எப்போதுமே சுமந்து கொண்டே இருப்பாருன்னே சொல்லலாங்க. இவர் ஏன் அப்படி அழுக்கு மூட்டையை சுமந்து கொள்றாரு அப்படின்னா, தங்களுடைய பாவங்கள் அனைத்துமே அந்த அழுக்கு மூட்டையில சுமக்கிறதாக ஒரு ஐதீகமாகவும் சொல்லப்படுதுன்னே சொல்லலாம். தற்போது தமிழகம் முழுவதுமே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக இருப்பது தாங்க இந்த கணக்கன்பட்டி சித்தரோட ஜீவ சமாதி தாங்க. இந்த கணக்கன்பட்டி சித்தரோட ஜீவ சமாதியில் எந்தெந்த நேரத்தில் பூஜைகள் நடைபெறுது, அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமி தினத்தில் எப்படி வழிபட்டால் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக முழு தகவல்களை தந்திருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழனி அப்படின்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான முருகனின் மிக பெரும் ஆலயம் மட்டும்தாங்க. ஆனால் தற்போது அது மட்டும் இல்லாமல் கணக்கன்பட்டி சித்தரோட ஜீவ சமாதியை பார்க்க மக்கள் அனைவருமே தினந்தோறுமே பங்கு படையெடுத்து வண்ணம் இருக்காங்கன்னே சொல்லலாங்க. அந்த கணக்கன்பட்டி சித்தர் பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்காருன்னே சொல்லலாங்க. ஒவ்வொன்றுமே ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் சித்தரைக்கான ஒரு சில பக்தர்கள் மட்டுமே அங்கே வந்து கொண்டிருந்தாங்க. ஆனால் அவங்களோட வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறவே அவரோட புகழ் நாடு முழுவதுமே பரவ தொடங்கியது. தற்போது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 50,000 பக்தர்கள் வந்து தரிசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சித்தரோட ஆலயமாக இந்த கணக்கன்பட்டி சித்தர் ஜீவ சமாதி அமைச்சிருக்காங்கன்னே சொல்லலாங்க. எந்த நேரமும் அழுக்கு நிறைந்த சட்டை மற்றும் குளிக்காத உருவத்தை கொண்டவர் தான் இந்த பழனிசாமி மூட்டை சுவாமிகள். மேலும் பச்சை நிற அழுக்கு சட்டை மற்றும் அதற்கு நிறைந்த ஒரு மூட்டையை எப்போதுமே வைத்துக்கொண்டு பழனி முதல் கணக்கன்பட்டி வரைக்குமே சுற்றி திரிவாராம். அவர் வாழ்ந்த காலத்தில் பல்வேறு நபர்கள் இவரை பைத்தியம் அப்படின்னும், சில பேர் வந்து இவரோட சித்தரோட அவதாரம் வேண்டுதலை நிறைவேற்றும் கடவுள் என்றும் அவரை வணங்கி வந்ததாகவும் சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. பழனி மற்றும் கணக்கன்பட்டி சுற்று வட்டாரங்களில் இவர் அழுக்கு நிறைந்த மூட்டையை கையில் தூக்கி கொண்டு சுற்றியதால் இவருக்கு அழுக்கு மூட்டை சித்தர் மக்கள் அப்படின்னு அழைக்கப்படவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்ப காலத்தில் இவரை கண்ட பொதுமக்கள் நினைக்கிறோமே இவர் ஒரு பைத்தியம் அப்படின்னு கூட தொல்லை செஞ்சதாகவும் சொல்கிறாங்க. பழனியில் உள்ள 2 பெரும் கோயில்கள் ஒன்றான இடும்பன் மலையில் தினமும் அமர்ந்து தவம் செய்வதை வழக்கமாகவே இவர் கொண்டிருக்காருன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப காலத்தில் சித்தரோட அற்புதங்களை கண்டு பல பேரும் அவருக்கு புதிய உடைகள் மற்றும் உண்ண உணவும் வாங்கி பல பேர் கொடுத்தாங்களாம். இதனை விரும்பாத சித்தர் அவர்களை அடித்து துரத்த ஆரம்பிச்சிட்டாருன்னே சொல்லலாங்க. இந்த சித்தரோட ஆலயத்திற்கு போனாவே ஒரு விதமான புதிய உணர்வுடன் கூடிய அதிர்வலைகள் ஏற்பட உங்களால் உணர முடியும்னே சொல்லலாங்க. ஒரு முறை ஒரு நபர் தன்னோட மனதில் ஒன்று நினைத்து கொண்டு சித்தர் இருக்கும் இடம் வழியாக நடந்து கொண்டிருந்தாங்க. அப்போது அவரோட சித்தர் கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு தெரிவித்தார். இவர் ஏதோ சொல்றாரு அப்படின்னு அதை கண்டு கொள்ளாம சென்ற அந்த நபரானது அடுத்த நாள் எதிர்ச்சியாக அவருடைய ஊர்ல இருந்து கிழக்கு பக்கமாக சென்று அதுக்கப்புறம் வடக்கு பக்கமாக போனாரு. அப்போதுதான் தெரிந்தது அங்கு ஒரு இடம் வாங்கி இருக்காருன்னு. அப்போது அந்த இடத்துல அவருடைய வாழ்க்கை மிகவும் செல்வம் நிறைந்த வளர்ச்சி பெற்று செல்வந்தனாக மாறியிருந்ததை அவர் பார்த்தாரு. அப்பதான் தெரிஞ்சது. சித்தரோட வார்த்தைகளை உணர்ந்த அவர் உடனே சித்தரை வந்து பார்த்துட்டு ஆசியையும் பெற்றாருன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முறை வெளிநாட்டில் இருந்து இந்தியாவுக்கு வந்துள்ள ஒரு வெளிநாட்டு தம்பதியினர் கணக்கன்பட்டி சித்தரால் அடைந்த பயன்தான் மிகவும் பிரபலமாக பேசப்பட்டு வரும் ஒரு விஷயம்னே சொல்லலாங்க. வெளிநாட்டை சேர்ந்த ஒரு தம்பதிக்கு தன்னுடைய மகன் பேச்சு திறமை இழந்ததால் அதற்கு சிகிச்சை பெறுவதற்காக அங்கிருந்து தமிழகத்திற்கு வந்தாங்க. சிகிச்சையில் எந்த வித ஒரு பயனும் பெறாத அவங்க ரொம்ப மன வருத்தத்தோட பழனிமலையில் உள்ள முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக அவங்க வந்திருக்காங்க. அந்த வெளிநாட்டவர்கள் வந்து பழனியில் உள்ள முருகப்பெருமான் கோயிலை தரிசிப்பதற்காக திண்டுக்கல்ல இருந்து பழனி நோக்கி வந்திருக்காங்க. அப்போது கணக்கன்பட்டி மலையாக செல்லும் போது சித்தரோட அருகில் சென்றதும் தானாக காரானது நின்றது. அப்போது காரை நிறுத்தி வேலை செய்து கொண்டிருந்த அவங்க சித்தர் அவர்களை அழைத்தார். அந்த காரில் இருந்த பெண்மணியும் ஒருவித பயத்தோட அவங்க கீழே இறங்குனாங்க. சித்தரை நோக்கி வந்தாங்க. அந்த பெண்மணி இடத்துல சித்தரானவர் எதிரில் உள்ள கடைக்கு போய் ஒரு பிரியாணி பொட்டணம் வாங்கி வா அப்படின்னு சொன்னார். அருகில் உள்ள கடைக்கு சென்று அவங்களும் பிரியாணி பொட்டணம் ஒன்று வாங்கி கொண்டு வந்தாங்க. அதில் சங்கடமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வெளிநாட்டு தமிழ் குடும்பத்தாருக்கு ஒரு சைவ சாப்பாட்டை மட்டும் சாப்பிடக்கூடிய அன்பர்கள். எனவே ஒரு பிரியாணி வாங்க சொல்கிறாரு, என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்பவும் யோசிச்சுட்டு, ஆனால் என்ன பண்ணுறது போய் வாங்கலான்ட்டு வாங்கினாங்க. ஒரு விதமான தயக்கத்தோடு அதனை வாங்கி கொண்டு வந்தாங்க. இந்த பிரியாணி பொட்டணத்தை உன்னோட மகன்கிட்ட கொடு அப்படின்னு அவரு சொல்கிறாரு. உடனே அந்த பெண்மணியும் அந்த பிரியாணி பொட்டணத்தை பையன்கிட்ட கொடுக்குறாங்க. பிரியாணி வாங்கி வந்த அந்த பொட்டணத்தில் திடீர்னு பார்த்தா சாம்பார் சாதம் இருப்பதை கண்டு ரொம்பவும் ஷாக் ஆயிட்டாங்க. ரோட்டின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்த போது இந்த பெண்மணியை நோக்கி ஒரு மிகப்பெரிய வாகனம் வந்து கொண்டதை அவருடைய மகன், அம்மா வண்டி வருது ஓரமாக வாங்க அப்படின்னு சத்தமாக கத்துனான். அப்போது தான் அவங்களுக்கு புரிந்தது, இவை அனைத்துமே சித்தரோட விளையாட்டுகள் என்று. பிரியாணி வாங்கிய பொட்டணமானது சாம்பார் சாதமாக மாறியது. வாய் பேசாத தன்னுடைய மகன் வாய் பேசியது. இவை அனைத்துமே சித்தரோட மகிமையால் இருக்குன்னே சொல்லலாங்க அப்படின்ட்டு அவரை வணங்கிட்டு கீழே நோக்கி வணங்கி அதுக்கப்புறம் அவங்க வெளிநாட்டுக்கு செல்கிறாங்கன்னே சொல்லலாங்க. இந்த கோவிலானது காலை 7 மணி முதல் இரவு 9 மணிக்கு வரைக்குமே இந்த கோயிலோட நடையானது திறந்திருக்குங்க. மேலும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற பூஜைகள் இங்கு நடைபெறுங்க. கணக்கன்பட்டி சித்தரோட ஜீவ சமாதியை பார்க்க வரும் பக்தர்களுக்கு இடைவிடாத அன்னதானம் நடந்து கொண்டே இருக்குங்க. அந்த அன்னதானத்தில் கலந்து கொள்வது ரொம்பவும் சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. நம்ம வீட்டில் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் அங்கே சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் சாப்பிட்டு பாருங்கள். அந்த கோயிலில் சாப்பிட்டாவே ஒரு விதமான டேஸ்ட் இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரே நேரத்தில் 1000 வாகனங்கள் நிறுத்தக்கூடிய அளவிற்கு இங்கே இடங்களும் அமைக்கப்பட்டிருக்காங்க. பழனியிலிருந்து கணக்கன்பட்டிக்கு 10 நிமிடத்துக்கு ஒரு முறை அரசு பேருந்து எந்த நேரமே இயங்கிக் கொண்டே இருக்குன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த பௌர்ணமி அமாவாசை பூஜையில் கலந்து கொள்வது உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நிச்சயமாக ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு 6-7 மாதம் தொடர்ந்து போங்க. அமாவாசை பௌர்ணமி தினத்தில் போயிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையே சிறப்பாக மாறுன்னே சொல்லலாங்க. இதை சும்மா சொன்னால் புரியாது. நீங்கள் தொடர்ந்து போய் பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் அதோட மகிமை என்ன அப்படிங்கிறது தெரியும். kanakkanpatti siddhar ஜீவ சமாதியில் பல அதிசயங்கள் இருக்குன்னே சொல்லலாங்க. மூட்டை சித்தரோட சிறப்பு குறிப்பாக கணக்கன்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள சித்தரோட கோவிலில் செய்யப்படும் பூஜைகள் பக்தர்களிடையே மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருக்குன்னே சொல்லலாங்க. இந்த பூஜையில் கலந்து கொள்வது ரொம்பவும் சிறப்புன்னே சொல்லலாங்க. இந்த பூஜையில் நம்ம கலந்து கொள்றதுனால நம்ம என்ன வேண்டுதல்கள் வைக்கிறோமோ அது உடனே நிறைவேறாது. ஒரு 5-6 மாதம் நீங்கள் போனீங்களாவே நிறைவேறுன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலில் செய்யப்படும் பூஜைகள் மூலம் பக்தர்களுக்கு பல பலன்கள் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, இங்குள்ள அழுக்கு மூட்டை சித்தர் பக்தர்களோட வேண்டுதல்களை நிறைவேற்ற வல்லவர் என்று சொல்லப்படுதுங்க. எப்படி kanakkanpatti siddhar கோயில் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது? இங்குள்ள அழுக்கு மூட்டை சித்தர் பக்தர்கள் அனைவரோட வேண்டுதல்களையுமே நிறைவேற்றி நல்ல பலன்களை தருவதாகவும் சொல்லப்படுதுங்க. இங்கு செய்யப்படும் பூஜைகள் பக்தர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. kanakkanpatti siddhar கோவில் பக்தர்களோட மனதில் ஒரு தனித்துவமான இடத்தை பெற்றிருக்காருன்னே சொல்லலாங்க. kanakkanpatti siddhar கோயிலில் செய்யப்படும் பூஜைகள் இந்த கோயிலோட முக்கிய பூஜையாக சித்தரோட பூஜையும் நடத்தப்படுதுன்னே சொல்லலாங்க. பக்தர்கள் அனைவருமே தங்களோட வேண்டுதல்களை வைத்து பூஜைகள் செய்கிறாங்க. kanakkanpatti siddhar கோவிலில் தனித்துவமான சூழல் மற்றும் சித்தரோட அருள் மூலம் பக்தர்களோட மனதில் ஒரு சிறப்புமிக்க இடத்தையும் பெற்றிருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த கோயிலில் இருக்கிறவங்க அனைவருமே சாமி சாமின்னு தான் கூப்பிடுவாங்க. நம்ம இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்களா, இந்த கோயிலுக்கு அமாவாசை பௌர்ணமி தினத்தில் நீங்கள் போகிறது ரொம்ப சிறப்புங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் போகும்போது ஒரு 50 ரூபாய் நினைக்கிறேன், 50 ரூபாயில் ஜூஸு, கற்பூரம், 10 குச்சி, பூவு, தண்ணி, அவருக்கு தேவையான புயலை, இது எல்லாமே அந்த பையில் போட்டு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் விளக்கு, இது எல்லாமே கொடுப்பாங்க. அதை சித்தரோட வாழ்ந்த இடத்துக்கு எல்லாமே போவீங்க. அங்கே வந்து எல்லாத்துக்குமே பூ வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த கல், ஒரு மரம் இருக்கும், அதை சுற்றி வரணும். அதுக்கு சில்லறை கூட நீங்கள் காசு இருந்தால் போடலாம். இந்த மாதிரி செஞ்சு உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையுமே நீங்கள் வச்சுட்டு வந்தீங்களா சீக்கிரமே அது நிறைவேறும்னு சொல்லலாங்க. தொடர்ந்து ஒரு 5-6 மாதம் நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த கோயிலுக்கு போகிறதுனால என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே அது புரிய வரும்னே சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு சென்று வந்தவே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அந்த கோயிலில் பூஜையில் கலந்துட்டோம் அப்படின்னா ரொம்பவும் சிறப்புங்க. இந்த பூஜையில் அனைவருமே கலந்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறும்னே சொல்லலாங்க. இந்த பௌர்ணமி தினத்தை கண்டிப்பாக நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த தினத்தில் சென்று வந்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறும்னே சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா கணக்கன்பட்டி சித்தரோட பூஜைகளை பற்றி பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இனியவள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் பௌர்ணமி தினத்தில் கண்டிப்பாக இந்த தினத்தை மறந்துடாதீங்க. All views, thank you.